tiruvannamalai யில் பாரம்பரியமான நகைக்கடையில் நான்கு கிராம் முதல் ஐந்து கிலோ எடை வரை ஆயிரக்கணக்கான வெள்ளிப் பொருட்களால் navarathiri கொலு வைத்து அசத்தினர். பல கோடி மதிப்புள்ள வெள்ளி பொருட்களை காண ஏராளமான பொதுமக்கள் குவிந்தனர். navarathiri விழா நாடு முழுவதும் அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை கொண்டாடப்படுகிறது. navarathiri விழாவின் ஒன்பது நாட்களும் கோவில் மற்றும் வீடுகளில் பல்வேறு சாமி மற்றும் பல்வேறு விதமான பொம்மைகளை கொண்டு கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மன் பல்வேறு வடிவங்களில் அலங்கரிக்கப்பட்டு வழிபாடு செய்வார்கள். அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி பல்வேறு உருவங்களில் அலங்கரிக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறும். கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கு பல்வேறு அலங்காரங்கள் காட்சியளிக்கப்பட்டு வழிபாடு நடைபெறும். பத்தாவது நாள் மூன்று தெய்வங்களும் ஒரு சேர மகிஷாசுர மர்த்தினியாக அம்பாள் காட்சி கொடுக்கும் நாளே விஜயதசமி என்று கொண்டாடப்படுவது வழக்கம். இந்நிலையில் tiruvannamalai நகரில் முதல் முறையாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து tiruvannamalai யில் நகை வியாபாரம் செய்து வரும் பழமையான சுமங்கலி ஜுவல்லர்ஸ் சார்பில் நான்கு கிராம் முதல் ஐந்து கிலோ வரையிலான வெள்ளி பொருட்களை கொண்டு கொலு வைத்து அசத்தியுள்ளனர். வெள்ளியாலான விநாயகர் சிலைகள், அண்ணாமலையார் உருவ சிலை, ஐயப்பன் சிலைகள், சரஸ்வதி, லக்ஷ்மி, வெற்றிவேல் என பல்வேறு வகையான கற்கள் பதிக்கப்பட்ட மோதிரங்கள், வெள்ளியால் தயாரிக்கப்பட்ட வெள்ளி பொருட்கள் கொலுவில் காட்சியளித்தது. குறிப்பாக பிறந்த குழந்தைகளுக்கு உபயோகிக்கப்படும் பால் பாட்டில்கள், பவுடர் டப்பிகள், சீப்பு, வாட்டர் கேன்கள், கிளுகிளுப்பை, டிஃபன் பாக்ஸ், தேநீர் அருந்தும் டம்ளர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான வெள்ளியால் உருவாக்கப்பட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் கொலுவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. tiruvannamalai Annamalaiyar கோவிலின் வெளிப்புற தோற்றம், அதேபோன்று போக்குவரத்து சிக்னல்கள், போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து விளக்கக்கூடிய வகையில் வெள்ளியால் தயாரிக்கப்பட்ட சிறு சிறு இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், வானூர்தி உள்ளிட்ட பொருட்கள் கொலுவை பார்க்க வந்த அனைவரையும் கவர்ந்தது. ஜெயினர்களின் கடவுளான மகாவீர் அவர்களால் பயன்படுத்தப்பட்ட பல்வேறு பொருட்களும் இந்த கொலுவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சிறிய கடிகாரம், வெள்ளிவாள், பெண்கள் பயன்படுத்தக்கூடிய மணிப்பர்ஸ், பல்வேறு ராஜாக்கள் உருவம் பதிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்கள், பெரிய கடிகாரம், தலையணை, ஊஞ்சல்கள், வாழை தோரணங்கள், வெள்ளி பானைகள், விநாயகர், முருகர், லட்சுமி சிலைகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பொருட்கள் navarathiri கொலுவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.